மாசி மகத்தை பத்தி நம்மள நிறைய பேருக்கு தெரியாத சில முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். மாசி மகம்னு சொல்லிட்டாலே கும்பகோணம் தான். கும்பகோணத்துல இருக்கக்கூடிய மகாமக குளம் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். இந்த மகாமக குளத்துல வந்து மாசி மகத்தன்னைக்கு குளிச்சோம்னா எல்லா பாவமும் போயிரும்னு சொல்றாங்களே, அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய காரணம் என்ன, புராண கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு கதை ரெண்டு கதை இல்ல, நிறைய கதைகள் சொல்லப்படுது. அதுல வருண பகவான் மழையை கொடுக்கக்கூடிய, தண்ணியை கொடுக்கக்கூடிய அந்த தெய்வம் பிரம்மஹத்தி தோஷத்தால பாதிக்கப்பட்டு கடலுக்கு அடியில அந்த தண்ணிக்குள்ளேயே இந்த பகவான் சிறை வைக்கப்பட்டிருந்தார்னு அவரு சிவபெருமான வேண்டி சிவபெருமான் அவருக்கு விடுதலை கொடுத்தது ஒரு மாசி மகத்து நாள் அன்னைக்கு தான். அப்போ அந்த தோஷத்துல இருந்து மீண்டு வந்த வருண பகவான் எனக்கு பாவ நிவர்த்தி கொடுத்த மாதிரியே இதே மாசி மகத்தன்னைக்கு யாரெல்லாம் நான் சேர்ந்திருக்கக்கூடிய நதிகள்லையோ இல்ல கடல்லையோ புண்ணிய தீர்த்தங்கள்லையோ நீராடுறாங்கன்னா எனக்கு கொடுத்த அந்த பாவ நிவர்த்தி மாதிரி.